Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இனி நினைத்தாலும் ஆட்சிக்கு வர முடியாது. வரும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் ஆட்சியில் உள்ள திமுக மீண்டும் வெற்றி பெற வாய்ப்பு குறைவு என்றே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதற்கு பல்வேறு காரணங்களையும் அவர்கள் அடுக்குகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலின் போது பனிரண்டு தொகுதிகளில் வெறும் ஒரு சதவிகிதத்திற்கு குறைவான வாக்கு வித்தியாசத்திலேயே திமுக வெற்றி பெற்றது. அடுத்து இருபத்தொன்பது தொகுதிகளில் ஒன்று முதல் ஐந்து சதவிகிதம் ஓட்டு வித்தியாசத்திலேயே திமுக வெற்றி பெற்றது. மேலும் முப்பத்தைந்து இடங்களில் ஐந்து முதல் பத்து சதவீத ஓட்டு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றது. மேற்கண்ட இடங்களில் எதிர்க்கட்சியினர் கடுமையாக உழைத்தாலே எழுபத்து ஆறு தொகுதிகளை திமுகவிடம் இருந்து பறித்துவிட முடியும். காங்கிரஸ் கூட்டணி இல்லையென்றால் நிச்சயம் திமுக வெல்வது கடினம். அதேபோல கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கிய விஷயம் உள்ளது. திமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு கொடுத்த வாக்குறுதிகளில் பெரும்பான்மை வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. சொல்லப்போனால் மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு என்று பூச்சாண்டி காட்டியே ஓட்டு வாங்கிவிடலாம் என்று அக்கட்சியினர் நினைக்கின்றனர். முன்பு பாஜக எதிர்ப்பை காரணம் காட்டி திமுக ஓட்டு வாங்கியிருக்கலாம். ஆனால் தமிழகம் மாறிவிட்டது. முன்பு போல தமிழகத்தில் மோடி எதிர்ப்போ பாஜக எதிர்ப்போ இல்லை. சொல்லப்போனால் அந்த எதிர்ப்பு சென்டிமெண்ட்டுகளை எல்லாம் பாஜக மாநில தலைவராக Annamalai இருந்தபோதே ஊதி தள்ளிவிட்டார். அதே நேரம் திமுகவின் பாஜக எதிர்ப்பால் தமிழகத்திற்கு எந்த நன்மையையும் ஏற்படவில்லை. மாறாக மத்திய அரசின் திட்டங்கள் தமிழகத்திற்கு கிடைக்காமல் தட்டி கழிக்கப்படுகிறது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். திமுக எதிர்ப்பதால் பாஜகவிற்கு எந்த பாதிப்பும் கிடையாது என்பதையும் மக்கள் புரிந்து வைத்துள்ளனர். இது எல்லாவற்றையும் தாண்டி விஜய் அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்திருப்பதும் திமுகவை ஆட்டம் காண வைக்கும் என்றே தோன்றுகிறது. சமீபத்தில் நடைபெற்ற கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் மக்கள் கோபமும் விஜய் ரசிகர்களின் கோபமும் அப்படியே திமுக பக்கம் திரும்பியிருக்கிறது. இதனால்தான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது சந்தேகமே என்கின்றனர் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.